இதுவரைக்கும் நம்ம வேங்கை வெற்றி வலைக்காட்சியை Subscribe பண்ணாதவங்க அந்த ரெட் கலர் பட்டன் அழுத்தி Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தினம் புத்தம் புது வீடியோ உங்களுக்காக காத்திருக்கு.
தமிழர் வாழ்வுரிமை கட்சி தலைவர் எனது நண்பர் வேல்முருகன் அவர்களை பார்க்க வந்தேன். உங்களுக்கு தெரியும், அவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செஞ்சுருக்காங்க. அப்படி என்ன அவர் தீவிரவாதியா, அவர் என்ன அப்படி பேசினாருன்னு எதுவுமே இல்லை. வேணுக்குன்னு அவரை மக்களுக்காக போராடுகின்ற, எழுச்சியோடு போராடுகின்ற அந்த இளைஞரை, அது அவர் உடல்நலம் குன்றி அவருக்கு அங்கே ஐசியூவில் இருந்தவரை காவல்துறை குண்டாங்கட்டாக தூக்கிட்டு வராங்க அன்றைக்கி. அது காரணம் என்னங்கிறது இந்த அரசாங்கத்துக்கு தான் வெளிச்சம். அப்படி அவரை போய் கைது செய்து இங்கே வந்து அடைக்க வேண்டிய அவசியம் என்ன? அவருக்கு சிறுநீரகத்தில் பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தப்ப ஐசியூவில் போய் ஒருத்தரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில், அது இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை, ஒருத்தரை ஐசியூவில் இருக்கிற ஒரு ஒரு பேஷண்ட்டை ஏற்கனவே கைதாகி இருந்தாலும் அவருக்கு மேலே மறுபடியும் வந்து அவருக்கு இப்போ அவர் மேலே அடுத்த கைது நடவடிக்கை எடுத்து அவரை உடனே இங்கே தூக்கிட்டு வர வேண்டிய, சிறைத்துறை சாலை கூட்டு வர வேண்டிய அவசியம் என்ன என்று தெரில. இதெல்லாம் பழிவாங்கும் நடவடிக்கை.
அண்ணா ரஜினி
நான் அவரை கவனிக்க வந்தது அவர் உடல் நலத்தை பார்த்துங்க. ஏன்னா கிட்னிங்கிறது முக்கியமான யங்ஸ்டர் அவர். அவர் நாலஞ்சு நாள் இங்கே உண்ணாவிரதம் இருந்து தண்ணீர் கூட குடிக்காததுனால அவருக்கு சிறிய பிரச்சனை தான், வேறு ஒன்றும் இல்லைன்னாரு. இருந்தாலும் அதை வந்து சிறை நிர்வாகம் அங்கே உள்ள மருத்துவர்கள் அதை சரியானபடி பார்க்கணுங்கிறது தான் நான் அங்கே உள்ள ஜெயிலர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். வேறு சொல்லுங்கள்.
அண்ணா ரஜினி தலைவரானால் சீமான் வந்து நான் போராளி ஆவன்னு சொல்லி ஒரு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க.
சரி,
அது தமிழ்நாட்டை எப்படி நான் எந்த விஷயத்துல பாக்குறீங்க?
அதாவது ஒருவரை தலைவர்னா என்ன சொல்கிறார் அவர்? ஒரு கட்சிக்கு தலைவரா?
போராளி ஆவன்னு சொல்லியிருக்காரு
இல்லை, போராளி எதுக்கு? என்ன ரஜினி என்ன சொல்கிறார் அவர்?
ரஜினி. நான் தலைவரானா ரஜினி தலைவரானா
தலைவர்னா ஒரு கட்சிக்கு யார் வேணாலும் தலைவர். ஒரு கட்சி இருக்குது, அதுக்கு ஒரு தலைவராக அதுக்கு இவருக்கு இதில் என்ன இருக்குது? நீங்கள் என்ன தலைவர்னா அவர் எந்த மாதிரி தலைவர்னா?
இல்லைண்ணா தமிழ்நாட்டின் அணுகுமுறை எப்படி பாக்குறீங்கண்ணா? அப்போ
இல்லை இல்லை, நீங்கள் ஒருவர் தலைவர்னா என்ன மீன் பண்ணுறாரு, நீங்கள் அவர் என்ன கண்டெஸ்ட்டில் அப்படி சொன்னாருங்கிறது நீங்கள் சொல்லாமல் சும்மா பொத்த பொதுவாக கேட்டால்
ஒன்றும் இல்லைண்ணா, கர்நாடக கர்நாடகாவை சேர்ந்தவர் தமிழ்நாட்டுக்கு தலைவரானா நான் போராளி ஆவானா அது ஏத்துக்கிற மாதிரி இருக்காங்க.
அது அது அவருடைய அவங்க கட்சி கொள்கை வேறு. தமிழ்நாட்டில் வாழ்கிற அனைவரும் தமிழர்கள் தாங்கிறது தான் நம்ம எல்லாரோட எண்ணம். இப்போ நாம் எல்லாம் இந்தியர்கள்.
தமிழ்நாட்டில் வாழ்கிற தமிழ் மொழி பேசுபவர்கள், பிற மாநிலத்திலிருந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் நம்மளோட தங்கியிருக்கிறவங்க, தமிழ் பேசினாலும் கூட வேறு தமிழ் தெரியாதவர்கள் கூட இங்கே தமிழ்நாட்டில் தங்கியிருக்காங்க. அனைவரும் தமிழர்களாக பார்க்கணும். நாம் அனைவரும் இந்தியர்கள். நமது தமிழ்நாட்டை மத்திய அரசாங்கமும் சரி, பாரதிய ஜனதா கட்சியும் மாற்றான் தாய் மனப்பான்மையோடு அவர்கள் நடத்துவதால் ஒருவேளை திரு சீமான் அவர்கள் அப்படி சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன சென்ஸ்ல, பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள எட்டு கோடி பேரும் தமிழர்களாக தான் நான் பார்க்குறேன்.
சரிங்க.
தமிழ்நாட்டில் வாழ்கிற அனைவரும் தமிழ் மொழி பேசியவர்கள், மற்ற மொழிகளை தாய்மொழியாக கொண்டு இங்கே தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிறவங்க, இங்கே வாழ்கிறவங்க அனைவரும் தமிழர்கள் தான்.
ஆனால் விரைவில் வந்து பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு வரப்போகுது, தீர்ப்பு வரப்போகுது. ஸோ சாதகமாக இருந்தால் உங்களை அடுத்த கட்ட நடவடிக்கை எந்த மாதிரி இருக்கும்?
முதல் தீர்ப்பு வரட்டும். வரப்போது வரப்போகுதுங்கிறீங்க, இன்னைக்கு என்ன வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்குவோம் அதை பற்றி.
சார், அம்மா
தொடர்ந்து போ போடப்படும் பொய் வ- பொய் வழக்கை பத்தின ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சினால
இந்த அரசாங்கம் வந்து இங்கே ஒரு அரசாங்கங்கிற பேரில் ஒரு ஒரு கலெக்ஷன் நிர்வாகம் நடக்குது. மக்களுக்கு நான் வந்து கலெக்ஷன் எங்களை வந்து அவர் அப்படி சொல்லிட்டார் இப்படி சொல்லிட்டாருப்பாங்க. அது நீதிமன்றம் சொன்னால் நான் சொல்லிக்கிறேன் கலெக்ஷனுங்கிறதுக்கு என்ன சொல்கிறேன்னு. இங்கே ஒரு அரசாங்கம் இருப்பதாகவே தெரியவில்லை. இங்கே இருப்பது மக்களால் விரும்பப்படாத ஒரு குரூப்போட ஒரு அராஜக மக்கள் விரோத துரோக ஆட்சி தான்.
ஆனா அடுத்த முதல்வர் நீங்கன்றது ஒரு டெல்லியிலேருந்து ஒரு அமைச்சர் ஒருத்தர் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க.
யார், எந்த அமைச்சர், எந்த தொலைக்க
அது ஒருத்தர் சொல்லியிருக்காருண்ணே, ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பேட்டி ஒன்று வந்திருக்குண்ணே.
எந்த எனக்கு தெரியல. அது மாதிரிலாம் முதல்வர் யாருங்கிறத அவ மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும்.
ஓகேவா? ஆச்சி ஆ ஓகே.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் அம்மாவுடைய ஆட்சியை, மக்கள் ஆட்சியை தமிழகத்தில் கொடுக்க முடியுங்கிறது தான் எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களின் எண்ணம். நிச்சயம் எந்த நேற்று கூட அதான் சொன்னேன் எங்கள் அலுவலக திறப்பு விழாவில், எப்பொழுது தேர்தல் வந்தாலும் நிச்சயம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் சொன்னேன்.
அம்மா நாளிதழில் வந்து அந்த விஷ பாம்புகள்லாம் தனியாக ஒரு புத்து கட்டணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நேற்று கட்சி ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணும்போது கருத்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி புரட்சி தலைவர்.
அம்மா நாள் இதெல்லாம் அம்மா பேரை வச்சு ஏற்கனவே அம்மா அம்மா அம்மாவுடைய ஆட்சின்னு சொல்லிட்டு அம்மாவுடைய ஆட்சியைலேருந்து இவங்க விலகி செல்கிறாங்க. அன்றைக்கி கூட அசம்பிளியில் நான் என்ன பேசினேன், புதுசாக அவர் நீங்கள் அம்மா வந்து ஆறாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டு மதுக்கடைகள் இருந்துச்சு. அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க தேர்தலப்போ, மக்களின் விருப்பத்திற்கேற்க படிப்படியாக நாங்கள் மதுக்கடைகளை குறைத்து பூரண மதுவிலக்கை கொண்டு வருவேன்னு. அதன்படி அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே ரெண்டாயிரத்தி பதினாறு மேல் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஜூன் மாதத்துலேயே நினைக்கிறேன் முதல் கையெழுத்தே நினைக்கிறேன் ஐநூறு மதுக்கடைகளை மூடினாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் இப்போ உள்ள அரசாங்கம் அம்மா பர்த்டே அன்றைக்கி ஐநூறு கடையை மூடினாங்க, ஆயிரம் கடையை மூடியிருக்காங்க. அதுக்கப்புறம் மத்திய இது கோர்ட்டு உத்தரவுப்படி ஒரு மூவாயிரத்தி அறநூறு கடைகளை முந்நூறு கடைகள் மூடினாங்க. இப்போ கடைசியாக வந்து மே மாதம் வரைக்கும் மூவாயிரத்தி எண்ணூறு கடையே ஏதோ இருந்துச்சு.
அதில் வந்து மறுபடியும் ஐநூறு கடைகளை மூடலாம், அதெல்லாம் பண்ணாமல் எண்ணூற்றி பத்து கடைகளை திறப்பதற்கு இவங்க மே இருபத்தி ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றைக்கி ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கீங்க. இது அம்மா வழியில் போகிறீங்களே, கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படுங்கிறீங்கன்னா தட்டி வந்து எல்லாருக்கும் மது கொடுப்பீங்களா? அம்மா வழியில் செல்கிற அரசாங்கம் ஏன் பொய் சொல்கிறீங்க? இது நியாயமா? எதுக்கு கடைகளை மூடுங்கன்னு சொன்னால் இல்லை இல்லை இது வந்து அவர் தங்கமணி சொல்கிறாரு, நமது டாஸ்மாக் மந்திரி தங்கமணி என்ன சொல்கிறாருன்னா,
மின்சாரம் மற்றும் ஆய்வாளருக்கு ஆய்வாளர் துறை அமைச்சர்.
அது எந்த அமைச்சரோ அவர் டாஸ்மாக் மந்திரினா டாஸ்மாக் மந்திரி தான். அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து வெளிநாட்டு மது வெளி மாநிலங்கள்லேருந்து கள்ளச்சாராயம் வந்துடுறத தடுக்க காவல்துறை என்ன பண்ணுது, ப்ராஹிபிஷன் டிபார்ட்மெண்ட்லாம் என்ன பண்ணுது, தடுப்பதற்கு புது கடைகளை திறக்கிறாங்களாம். ஆயிரம் கடைகள் மூடியிருக்கோம், மறுபடியும் எண்ணூற்றி பத்து கடையை கோர்ட்டாக பார்த்து மூணு மூவாயிரத்தி முந்நூறு கடையை மூடி பாதி கடை தான் இருக்குது. இதை இன்னும் குறைக்காமல் கடையை திறக்கிறதுக்கு இவங்க இப்படியெல்லாம் காரணம் சொல்கிறாங்க. அதை கேட்டால் உறுப்பினரின் குடும்பத்தினர் ஆலையை மூட சொல்லுங்கள், அவங்க தான் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து பண்ணுறாங்க. சா அது சாராய ஆலை அதிபர் தினகரன்கிறாரு. எனக்கு எந்த சாராய ஆலையும் கிடையாது.
உண்மைண்ணா, ஆமாண்ணா.
என் குடும்பம்னா என் ஒய்ஃபு என் டாக்டர் தான். எங்கள் குடும்பம் எனக்கு எங்கேயும் ஷேர் கிடையாது, எதுவும் கிடையாது. யாரோ எனது நண்பர்களோ உறவினர்களோ இவங்க சொல்கிற மாதிரி சாராய ஆலையை வச்சுருந்தா அதுலேருந்து சாராயத்தை வாங்குகிற துறை சாராயத்துறை, கரெக்டா? அப்படின்னா சாராய மந்திரி வந்து அதை வாங்காமல் நிறுத்தணுமே தவிர அவங்கள நிறுத்த சொல்லுங்கன்னு என்னகிட்ட சொல்கிறாரு. இப்போ என் ஃப்ரெண்டு வந்து டிவி வச்சுருக்காருன்னா அவரை டிவியை நிறுத்த சொல்ல முடியுமா? நம்மளோட உறவினர்கள் அவங்கவுங்க தொழிலில் இருப்பாங்க, அவங்க தொழிலெல்லாம் போய் நீங்கள் நிறுத்துங்கன்னு சொல்ல முடியுமா? திசை திருப்புறதுக்காக எதை வேணாலும் பேசுகிறாரு. அதுக்கு பதில் சொல்லணும்னு கேட்டால் அவர் உறுப்பினர் உறுப்பினரோட குடும்பத்தினர்னு சொல்கிறார் அவர் என்னை வச்சுக்கிட்ட. அதுக்கு பதில் சொல்லணும்னா மேதகு சபாநாயகர், வானளாவிய அதிகாரம் உள்ள சபாநாயகர் அவர் உங்களை பற்றி சொல்லங்கிறாரு. இங்கே நடுநிலையோடு நீங்கள் செயல்படுறீங்களான்னு கேட்டால் இல்லை இல்லை உட்காருக்குங்கிறாங்க. இதுதான் அங்கே நடக்குது. இதுதான் இன்றைக்கி சட்டமன்ற சூழ்நிலை. தமிழ்நாடு முழுவதும் காவல்துறை ஏவல்துறையை வச்சுட்டு எப்படி தூத்துக்குடியில் அது வந்து தூத்துக்குடியில் நடந்தது வந்து என்ன படுகொலை தானே, படுகொலைன்னு சொல்லக்கூடாதுன்னு கத்துறாங்க. அங்கே போக தைரியமே இல்லாதவங்கெல்லாம் இங்கே ஒரு நரிகள் மாதிரி ஊழறாங்க. அதான் நான் சபாநாயகர்கிட்ட கேட்டேன், நரி மாதிரி ஊழறாங்க, நீங்கள் என்ன சபையை வந்து ஆர்டரில் வைக்கலன்னு கேட்குறேன். அதுக்கு பதில் இல்லை. அங்கே போய் பொதுமக்களை நாய்களை சுடுற மாதிரி பன்னெண்டு பேர், நேற்று கூட யாரோ ஒருத்தர் இருந்திருக்காங்கன்னு சொன்னாங்க, தகவல் வரல, பதிமூணு பேரை கொண்டிருக்காங்க. அறுபத்தி நாலு பேருக்கு மேலே காயம் படுகாயம் அடைஞ்சாங்க. நூற்றி இருபது பேருக்கு மேலே கைது செஞ்சாங்க. அவங்களெல்லாம் தீவிரவாதி, சமூக விரோதிகள் தூண்டுதெல்லாம் செய்வாங்க. என்ன பண்ணாங்க காவல்துறை? எனக்கு கூட ஒருத்தர் சொன்னார், முத நாள் இரவே அங்கே இருந்த மாவட்ட அப்போ இருந்தார்ல எஸ்பி, அவருக்கு ஃபேமிலியெல்லாம் கொண்டு போய் சொந்த கிராமத்தில் விட்டு வந்துட்டாராம். அப்போனா இவங்க எதை எதிர்பார்த்து இருந்தாங்க? கலவரத்தை இவங்க தூண்டணும்னா சுடணும்னா ம அப்படி யாரோ விசமிகள் பூந்து கலவரத்தை தூண்டாங்க தெரிஞ்சால் அதுக்காக நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இவங்க எடுக்காமல் இவங்க அங்கே மக்களாக தன்னெழுச்சியாக நடந்த போராட்டத்தில் இவங்க வந்து சுட்டுட்டு மக்களெல்லாம் கொன்னுட்டு ஒரு கல்லூரி மாணவி ஸ்னோலின்கிற அந்த சகோதரியை துப்பாக்கியை வாயில் வச்சு சுட்டு கொன்னுட்டு தீவிரவாதிகள் விஷமிகள் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி இப்போ தூத்துக்குடியில் ஒரு ஜாலியன் வாலாபாக் மாதிரி தூத்துக்குடி படுகொலை நடந்திருக்கு. இதுதான் இந்த முதலமைச்சர் இங்கே அசம்பிளி நின்றுக்கிட்ட அதாக்கு இதாக்குன்னு ஒரே வாய்ச்சவடால் விடுறாரு, அந்த பக்கம் போகல. நான் என்ன சொல்கிறேன், இவர் உண்மையாகவே தமிழ்நாட்டு முதலமைச்சர்னா இவர் போய் அங்கே தெரு தெருவா நாங்கள்லாம் போனோம்ல, அது மாதிரி போயிட்டு வர சொல்லுங்கள். ரெண்டாயிரம் போலீஸை கூட அழைச்சிட்டு போக சொல்லுங்கள். வீடுகளில் போய் துக்க அவங்க வீட்டில் வீட்டில் உறவினர்களை, மகனை, த கணவனை, இதே மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் தந்தையை இழந்திருக்க குடும்பத்தினர்களுக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு வரணும்ல. இங்கேருந்து நிதி அறிவிச்சா போதுமா? ஏன் பண்ணுறாரு? துணை முதலமைச்சரும் அந்த அங்கே இருக்கிற செல்லூர் நம்ம கடம்பூர் ராஜு அமைச்சரும் இன்னொரு நம்ம அண்ணன் ஜெயக்குமார் எல்லாம் போயிட்டு அங்கே காவல்துறையை விட்டு எஸ்பியை விட்டு சூப்பர் இவர் கலெக்டரை விட்டு முன்னாடி எல்லாம் சொல்லிவிட்டு உள்ளார போலீஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க பன்னீர்செல்வம் எப்படி நடந்து போனாருன்னு. இதுதான் நிலைமை, இந்த அரசாங்கத்தின் நிலைமை. இவங்க உண்மையே இருக்கட்டும், இந்த முப்பத்தி மூணு அமைச்சர்களும் அங்கே போய் அங்கே அங்கே போய் தூத்துக்குடியில் காவல்துறை இல்லாமல் தனியாக போயிட முடியுமா? சரி, காவல்துறையோட வீடு வீடாக போய் விசாரிச்சுட்டு வர சொல்லுங்களேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த அரசாங்கத்தை பற்றி பேசுவோம்.
என்ன ஆறுமுக ஆறுமுகசாமி
நமது எம்ஜிஆர்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன். நமது எம்ஜிஆர்ல நீங்க வந்து கருணாநிதியோட பிறந்த நாள் அன்று நீங்க கட்சி அலுவலகம் திறந்ததை விமர்சிச்சிருக்கீங்க.
நம்ம எம்ஜிஆர் இல்லையா?
ஆ, நமது அம்மா தான்.
அவங்க எதை வேணாலும் விமர்சிப்பாங்க. கருணாநிதி பிறந்த நாளுக்கும் ஜூன் மூணாம் தேதினா நம்ம எதுவுமே பண்ணக்கூடாதா? அதிமுக நாங்கள் யாருமே எதுவும் பண்ணக்கூடாதா? எங்கே மூணாந்தேதி ஜூன் மூணாந்தேதி நாங்கள் அன்றைக்கி கட்சி அலுவலகத்தை திறக்கணும், நாங்கள் தேதி குறிப்பிட்டு எல்லோரும் வரணுங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். அசோக் நகரில் நாங்கள் திறந்துருக்கோம். அவர் பர்த்டேவுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லையா?
அதே போல பொந்துக்குள் இருந்த விஷப்பாம்பு வெளியேறி விட்டது, நீ வந்து அலுவலகத்தை கட்சி அலுவலகத்தை பிடிக்க முடியாது அப்படின்னு அதுல
அம்மா இப்படி தான் ஆழ்வார்பேட்டையில் அசோக் தெருவில் கட்சி ஆஃபீஸ் ஆரம்பித்தாங்க. அப்போ இப்படி தான் பேசினாங்க எதிரணியில் இருந்தவங்கலாம். அதே மாதிரி இவங்க இன்றைக்கி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுனால இவங்கெல்லாம் தூத்துக்குடிக்குள்ளார கூட போகாதவங்க, போக முடியாதவங்க பேசுகிறாங்க. மக்களை தைரியமாக போய் சந்திக்க முடியாதவங்க. விஷப்பாம்புகள் யாருன்னு மக்களுக்கு தெரியும். அது மாதிரி அசோக் நகரில் நாங்கள் ஆஃபீஸ் ஆரம்பித்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டையும் நாங்கள் தான் பிடிப்போம். புரட்சித் தலைவரின் வீடாகிய தலைமை கழகத்தை நிச்சயம் அண்ணா அம்மாவின் தொண்டர்களாகிய நாங்கள் மீட்டெடுப்போம்.
ஆறுமுகசாமியோட விசாரணை அறிக்கை எப்படின்னா இருக்கு? கடைசி கேள்விண்ணா.
ஆறுமுகசாமி கமிஷனுங்கிறதே அமைக்கப்பட்டு அவர் ஜஸ்டிஸ் ஆறுமுகசாமி நடுநிலையோடு செயல்படுவார்னு எதிர்பார்த்தோம். அவர் அரசாங்கத்துக்காக செயல்படுறார். ஏற்கனவே நான் சொன்ன வெற்றிவேல் மேல அவர் வந்து என்ன சொன்னார், நீங்கள் எப்படி அந்த கேசட்டை வெளியிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு நோட்டீஸ் அனுப்பி கேசட்டை கூட கேட்காம அவர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணாங்க. இப்போ அன்றைக்கி அம்மாவுடைய ஆடியோவை அங்கே டாக்டர் சப்மிட் பண்ணதை ஆறுமுகசாமி கமிஷனே வெளியிடுது. என்ன காரணம்? அவர் மேலே யார் கேஸ் போடுறது? எதுக்கு வெளியிடுறாரு? அந்த தூத்துக்குடி சம்பவத்தை திசை திருப்பணும்னு. ஸோ அந்த கமிஷனுடைய எதுக்காக அமைக்கப்பட்டது நோக்கமே எனக்கு தெரில.